உங்கள் சுதாகரோட இந்த புதிய முயற்சிக்கு உங்களோட ஆதரவு தேவை. அதனால் வீடியோவை மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டீங்களா? தேங்க்யூங்க. குட் மார்னிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். இது வந்து நாம் இப்போ முந்தைய எபிசோட கண்டினியூட்டி தான். முந்தைய எபிசோடு நான் ஆல்ரெடி ஒன் ஹவர் கிராஸ் ஆகிட்டனால நம்ம அதை பிரேக் பண்ணி இதை கண்டினியூட்டி பண்ணுறோம். இந்த எபிசோடில் நாம் வீட்டுக்குள்ளேயே ஆக்சிஜன் பிளான்ட்ஸ் ஜென்ரேட் பண்ணுற பிளான்ட்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குன்னு காட்ட போகிறோம். ஸோ மக்களே, இதை மறந்துடாமல் தவறாமல் பாருங்கள். இதில் ஒரு ஆக்சிஜன் ஜென்ரேட்டர் ரூம் இருக்குது. அந்த ரூம்குள்ளே ஆக்சிஜன் ஜென்ரேட் பண்ணுற பிளான்ட்ஸ் எல்லாம் எப்படி வச்சுருக்காங்கன்னு காட்டியிருக்கோம். ஸோ வாங்க, என்னோட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணி இந்த எபிசோடில் நாம் ஆக்சிஜன் ஜென்ரேட்டர் பிளான்ட்ஸ் வீட்டுக்குள்ளே எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க, என்னோட ட்ராவல் பண்ணுங்கள், பார்க்கலாம் வாங்க. ஓகே, வாங்க மக்களே, அப்படியே உள்ளே போவோம். இங்கே ஒரு ப்ரீத்திங் பிளேஸ் இருக்குது, அப்படியே பார்த்துட்டு போவோம் வாங்க. நல்ல ஆக்சிஜனுங்க இங்கே, நல்ல இயற்கையாக இருக்கிறனால. ஸோ இவ்வளோ அடர்ந்த பில்டிங்ஸ் இருந்தாலும் இந்த மரம் செடிகள் தான் சிங்கப்பூருக்கு ஆக்சிஜனை ஜென்ரேட் பண்ணுது. இவ்வளோ மரங்கள் இருக்கிறதுனால தான் இங்கே வந்து மழையும் ரெகுலராக பெஞ்சிட்ருக்கு. அங்கேயே போவாங்க.
இங்கேருந்து பாருங்க, என்ன அழகாக இருக்குது பாருங்கள் இந்த இடம். அப்படியே கொண்டு வர அந்த சீனரி எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இங்கே வந்து காலை நேரத்தில் நாம் உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் உட்காந்து இந்த இயற்கையை பார்த்துக்கிட்டு இருந்தாலே போதும், நாம் உடம்புக்கு எந்த நோய் நொடியும் வராது. மைண்டு கிளியராக இருக்கும், ஃப்ரீயாக இருக்குங்க. அப்படிப்பட்ட இடத்துல தான் இருக்கும். இங்க பாருங்கள், உட்காந்துருக்காங்க, உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க, மைண்டை அப்படியே கிளியர் பண்ணிகிட்ருக்காங்க. சுற்றி தாமரை குளம், அப்படியே போவோம். இந்த இடத்துல ஒரு பிரிட்ஜு தெரியுது. இது வந்து வெளியில் போகிறதுக்கான பிரிட்ஜுங்க, கார்டன் விட்டு வெளில போகிறதுக்கான பிரிட்ஜு. வாங்க நம்ம அப்படியே அப்படியே போவோம்.
Breathing gallery.
ஆ அதான் இப்போ நாம் ப்ரீத்திங் கேலரி, அதாவது சுவாச பயிற்சிக்கான ஒரு கேலரி வச்சுருக்காங்க. ஸோ நாம் அங்கே தான் போகிறோம். ஸோ ப்ரீத்திங் கேலரி மார்னிங் பாருங்கள், சைக்கிளிங் போகிறாங்க, எவ்வளோ பேர் போயிட்டுருக்காங்க பாருங்கள் இங்கே.
No, I think they say like got Godzilla.
வாங்க நம்ம அப்படியே போய் ப்ரீத்திங் கேலரியை பார்ப்போம். இந்த பிரிட்ஜு பாருங்கள், என்ன டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பாருங்கள், ஒரு சின்ன விஷயந்தான், அதை கூட எவ்வளோ அழகாக பிளான் பண்ணி பார்க்குறதுக்கு அழகாக அந்த பிரிட்ஜுக்கு கீழே போட்டுருக்கிற தூண் முத முதற்கொண்டு பாருங்கள், என்ன மாதிரி கிராஸாக போட்டு அது ஒரு அழகாக ஷேப் பண்ணியிருக்காங்க பாருங்க. பாருங்கள், இது பார்க் முடித்து வெளியில் போகிற ஒரு எக்ஸிட் இது. அதற்கான பாலங்களை கூட எவ்வளோ அழகாக அமைச்சிருக்காங்க பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் இந்த இடம் பார்க்குறதுக்கு. எங்கிட்டு திரும்பினாலும் எப்படிங்க இங்கே ஒரே சீனரிஸ் தாங்க. எல்லாமே ஃபோட்டோகிராஃபிக்கு ஏற்ற அட்மாஸ்பியர் மாதிரி தான் இருக்குது. எது எந்த எந்த திசையில் திரும்பினாலும் அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க, அவ்வளோ அருமையாக வச்சுருக்காங்க இந்த இடம்.
ஆ பூவலிங்கம் அண்ணன் வந்து சிங்கப்பூர் வந்து பதிமூணு வருஷமாக ஒர்க் பண்ணுறாங்கங்க.
பூவலிங்கம்.
இந்த கார்டனில் எவ்வளோ மெயின்டெனன்ஸ் சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள் அண்ணன். ரொம்ப அழகாக இருக்குண்ணே உங்கள் கார்டனை பார்க்க. எங்கிட்டு திரும்பினாலும் சீனரிஸாக இருக்குது, பார்க்கறதுக்கே செம்ம அழகாக இருக்குது. சிங்கப்பூர் வந்தால் ஜாப்பனீஸ் கார்டனை கண்டிப்பாக வந்து பாருங்கள். அண்ணன் நம்ம நண்பர் ஆயிட்டாங்க. அண்ணன் மதுரையிலேருந்து வந்திருக்கிறாங்க. ம தமிழ்காரங்களை பார்த்தாலே ஒரு ஈர்ப்பு தான் சூப்பராக. சிங்கப்பூரில் வந்து தமிழ் பேசுகிறவங்கள பார்க்குறது பெரிய விஷயம். பார்த்துட்டோம் அண்ணனை. ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. இங்கே பாருங்கள், இந்த ப்ரீத்திங் கேலரியில் வந்து டைமிங்ஸ் வந்து போட்டிருக்காங்க. செவ்வாய்க்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நைன் டு நைன், அதாவது காலையில் ஒன்பது மணிலேருந்து சாயங்காலம் ஒன்பது மணி வரைக்கும். திங்கட்கிழமை எல்லா நாளுமே மெயின்டெனன்ஸ்க்காக க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ திங்கட்கிழமை மறந் வந்துடாதீங்க இங்கே முக்கியமாக. அதே மாதிரி we can all play our part in ensuring that breathing galleries can be enjoyed by all visitors. Enjoy the flora and fauna in the gallery. Take home nothing but photographs and fond memories. இங்கேருந்து எதுவும் எடுத்துகிட்டு போயிடாதீங்க, ஃபோட்டோகிராஃப் மட்டும் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே இப்படி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ப்ரீத்திங் கேலரி டூ டேஸ் கழிச்சு இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணுறாங்க. வாங்க உள்ளே போய். Thank you.
Welcome.
ஆஹா, உள்ள ஆக்சிஜன் வந்து பக்காவாக இருக்குங்க. செம்ம ஆக்சிஜன் ஜென்ரேட் ஆகுது. இங்கே பாருங்கள், ஒரு நீர் ஓட செட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அழகாக செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே இங்கிட்டு ஒன்று பாருங்கள். இது எல்லாமே ஆர்டிஃபிஷியலாக செட் பண்ண ஒரு நீரோட. அப்படியே மரம் மேலே
The JapaneseGarden is a place where people visit for the serene, calming ambience.
மரத்துலேருந்து அப்படியே ஒரு நீரோட ஆர்டிஃபிஷியலாக பண்ணியிருக்காங்க. பார்க்கவே செம்ம அழகாக இருக்குது.
It primarily focuses on tropical horticulture and garden artistry, emphasizing the design and decoration of the garden, with strong
அதே மாதிரி சென்டரில் பாருங்கள், இங்கேயும் ஒரு fountain set பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து சுவாசிக்கிறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது.
and artistic expression.
உள்ளே வந்து சுவாசிக்கிறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப அருமையாக இருக்குங்க.
Visitors explore various areas showcasing a variety of beautiful flora collections, including bamboo,
சுவாசிக்க அவ்வளோ ஆக்சிஜன் உள்ளே இருக்குது. இங்கே பாருங்கள், செட் பண்ணியிருக்காரு. இந்த செட்டிங்கை பாருங்கள். மரம் வேரெல்லாம் அப்படியே வெளியில் வந்திருக்கு.
and water lilies.
அப்படியே பாருங்கள், அப்படியே மேலே பாருங்கள், ஒரு மலை மேலேருந்து ஒரு நீர்வீழ்ச்சி வர மாதிரி ஒரு setup இது இங்கே ஆர்டிஃபிஷியலாக க்ரியேட் பண்ணியிருக்காங்க, குட்டி குட்டி மரமாக வச்சு.
The Breathing Gallery captures inviting visitors to find inspiration and relaxation, while demonstrating how nature can be nurtured at home, featuring a diverse range of terrariums, pavilions, and aquariums.
இதில் அக்வேரியமில் உள்ளே செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள் மீன். aquarium lovers mean தொட்டி எப்படி டிசைன் பண்ணலான்னு இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். எவ்வளோ அழகாக மரங்களுக்கு நடுவில் மீன்கள் மிதந்து நீந்தி போகுது பாருங்கள்.
The gallery celebrates natural environments of flora and fauna.
அவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க.
Surrounded by water, lush greenery, and small fauna, it offers a serene
இங்கே ஃப்ரண்ட்டில் அதே மாதிரி அந்த தண்ணீருக்கு தண்ணிக்கு அடியில் மரங்களுடைய வேர் எந்த அளவுக்கு, இங்கே மேலே ஒரு மரம் இருக்குது, தண்ணிக்கடியில் அந்த மரத்தோட வேர் வந்து எந்த அளவுக்கு போயிருக்குங்கிறத காட்டியிருக்காங்க.
life. The gallery has three main zones: terrestrial, and riverine.
அப்படியே பாருங்கள்.
Visitors will first be greeted by a centerpiece display that showcases beautiful variegated Monstera and
We are the first to enter today. நாம தான் முதல் ஆள் இன்னைக்கு. ரெண்டு நாள் கழிச்சு இன்னைக்கு தான் ஓப்பன் பண்ணுறாங்க.
Ivy flowering plant species Gunnera betulensis are elegantly arranged on the overhanging branches.
ஞாயிறு திங்கள் ரெண்டு நாள். இதெல்லாம் தண்ணிக்கு அடியில் நீரினம் வாழ மீனுக்கு எப்படி செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
In the terrestrial zone, is a terrarium featuring a variety of plants
அக்வேரியம் இங்கே பாருங்கள், குட்டி குட்டி மீன் இருக்குது. உள்ள எவ்வளோ அழகாக செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
a shy species of small semi-terrestrial crustaceans have been incorporated into the landscape to offer take shelter rather than.
அப்படியே பார்ப்போம். இங்கே வாங்க, இங்கே பாருங்கள் ஒரு செட்டப்பு.
Opposite the terrarium is a plant park with numerous hanging terrariums and lights, a perfect photo spot for visitors.
இது எல்லாமே oxygen generating பிளான்ட்டுங்க.
The aquatic zone showcases various styles of aquatics, which include
எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், அதே மாதிரி
mahogany, and water. Visitors can
அருமையாக செட் பண்ணியிருக்காங்க. தண்ணிக்கு அடியில் எப்படி போகுது வேரெல்லாங்கிறத தான் காமிச்சிருக்காங்க.
and sit under tiger bark to enjoy these
இங்கே பாருங்கள், இது பாருங்கள், ஒரு flight உள்ள தண்ணிக்குள்ளே கிராஷ் ஆன மாதிரி ஒரு செட்டப்பு
Visitors can also to the living museum, a wall hanging that showcases
அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இதை
Southeast Asian fish species. Nearby, a green cabinet displays striking jewel orchids, giving visitors a chance to appreciate their new beauty.
ஒவ்வொரு செட்டப்பும் பாருங்கள் என்ன சூப்பராக இருக்குன்னு.
Creating these tanks and terrariums fosters a deeper connection with nature.
இங்கே பாருங்கள்,
It involves understanding the dynamics of river systems, selecting appropriate rocks and hardscaping materials, and choosing suitable flora and fauna to establish a balanced and authentic environment. This activity can be both therapeutic and fulfilling, especially when both flora and fauna thrive in the environment you have carefully created.
இந்த இடம் பாருங்கள், ஃபுல்லாக இந்த பிரித்திங் கேலரியில் ஃபுல்லாக செட் பண்ணி நடுவில் ஒரு டேபிள் நம்ம உட்காந்து சுவாசிச்சுட்டு போகிறதுக்காக அருமையாக ஒரு டேபிள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அதில் தான் நானும் நம்ம நண்பர் வினோத்தும் உட்காந்துருக்குறோம். உண்மையிலேயே உள்ளே பார்க்குறதுக்கு செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது.
அழகாகவும் இருக்குது. அதே டைம் இங்கே உள்ளே வந்து ப்ரீத் பண்ணுறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த பிளான்ட்ஸ் வச்சுருக்கிறது எல்லாமே ஆக்சிஜன் ஜெனரேட்டர்ஸ். ஸோ உள்ளே நம்ம ஆல்மோஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் க்ளோஸ் பண்ணி இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மார்னிங் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோ ஆக்சிஜன் உள்ளே நாம் தான் முதல்ல என்ட்ரானோம். ஸோ ப்ரீத் பண்ணப்போ நம்ம உடம்பே அவ்வளோ ஃப்ரெஷ் ஆகிடுச்சு, அவ்வளோ நல்லாயிருக்கு. இந்த இடம் சிங்கப்பூரில் உள்ள ஜாப்பனீஸ் கார்டனில் இருக்குது.
Garden is calming ambience.
so கண்டிப்பாக சிங்கப்பூர் வந்தீங்கன்னா JapaneseGarden வாங்க. வந்தால் இந்த இடத்த கண்டிப்பாக ப்ரீத்திங் hall இதை வந்து கண்டிப்பாக பாருங்கள்.
It primarily focuses on tropical horticulture and ecology, emphasizing the design and creation of botanical gardens with strong aesthetic appeal
ப்ரீத்திங் கேலரியை கண்டிப்பாக இங்கே வந்து இதை பார்த்துட்டு போங்க. உண்மையிலேயே நல்லா இருக்குது, அருமையாக செட் பண்ணியிருக்காங்க. இப்போ பாருங்கள், வால்லையே ஃபுல்லாக எப்படி செடி வச்சுருக்காங்க பாருங்கள். சுவத்தில் செடியை வச்சு கல் கற்கள்லாம் வச்சு அழகாக செட் பண்ணியிருக்காங்க.
Surrounded by lush small fauna, offers a serene escape from the
அந்த இடம் பார்க்கவே பிரமிப்பாக இருக்குது. வாங்க அப்படியே போவோம்.
The gallery.
சரி, இந்த இடத்த பாருங்கள், என்ன அழகாக இருக்குது பாருங்கள் அந்த சீனரி. அப்படியே திருப்புறேன். இங்கே ஒரு பிரிட்ஜு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க, எப்படி இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குல்ல இந்த லொக்கேஷனு, பார்க்குறதுக்கே பிரம்மட்ட பிரம் பிரம்மாண்டமாக இருக்குது. பின்னாடி அப்படியே வான உயர்ந்த பில்டிங்ஸு, அப்படியே ஒரு ஓடை, அதில் ஒரு பாலம். எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு இது கொடுத்துருக்காங்க, டீ ஹவுஸ் ரெஸ்ட் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான ஸ்பாட்டு. பாருங்கள், மக்கள் எப்படி பராமரிச்சுட்டு இருக்காங்க, எப்படி இருக்குது பாருங்கள் அந்த லொக்கேஷனு. வாங்க அப்படியே போவோம். இங்கே பாருங்கள், ஒரு ஓடைக்கு நடுவில் ஒரு சின்ன பிரிட்ஜு போட்டிருக்காங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், ஓடையிலேருந்து தண்ணி வந்து எப்படி வடியுது பாருங்கள். கீழே தண்ணி எப்படி வடிஞ்சு இந்த பிரிட்ஜுக்கு அடியில் போகுது. இந்த ஓடை அப்படியே வடிஞ்சு இங்கே போய் இப்படி போகுது. எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். தண்ணி எப்படி வடியுது பாருங்கள். எப்படி பாருங்கள் இந்த சீனரி செம்மையாக இருக்குல்ல பார்க்கறதுக்கு. சரி, அப்படியே இந்த சீனரி பார்த்தோம். அப்படியே இங்கே ஒரு லேண்ட்ஸ்கேப் பாருங்கள், எவ்வளோ அழகாக கண் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அப்படியே ஒரு சின்ன குன்று மாதிரி போட்டு அதில் ஓரத்தில் மலைகள், அதற்கு நடுவில் ஒரு பாதை அமைச்சு இந்த பாதையில் போகிற மாதிரி. இந்த மரம்லாம் பாருங்கள் எப்படி பார்த்து பார்த்து வைக்கிறாங்க. கீழேருந்து அதுக்கு வந்து கிளைகள் போயிருக்கு பாருங்கள். ரூட்லேருந்தே கிளைகள் போய் ரைஸ் ஆகுது.
ஸோ இங்கே வந்து இந்த ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு வெரைட்டி இருக்குது, ஒவ்வொரு டிசைனில் இருக்குங்க. உண்மையிலேயே பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குங்க. பாருங்க, இது பச்சை கலரில் இருக்குது இலை, அது வந்து மஞ்சள் கலரில் இருக்குது, அது ஒரு கலரில் இருக்குது பாருங்கள், அது ஒரு செமி பச்சையில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இலைகளுமே வெவ்வேறு கலரில் இருக்குது. அதே மாதிரி மரங்களும் இங்கெல்லாம் பார்த்து வச்சுருக்காங்க பாருங்கள். கிளையெல்லாம் மேலே தானே வரும், இது கீழேருந்து ஜென்ரேட் ஆகுது பாருங்கள் கிளைகள். அப்படியே போகிறோம், வெளியில் போகிற பாதையை உங்களுக்கு காட்டுறேன். எவ்வளோ அழகாக இருக்குங்க உண்மையிலேயே. இங்கே வந்து கார்டனிங்க்குன்னு தனியாக ஸ்பெஷல் டீம் தாங்க வச்சுருக்காங்க. இவங்க ஒவ்வொன்றுக்கும் ஸ்பெசிஃபிக்காக, அதாவது ஒரு லொக்கேஷனில் இந்த இடத்துல இந்த செடி வச்சா பெட்டர் இருக்குது. அதாவது தண்ணிக்கு அருகு பக்கத்தில் இருக்குன்னா அந்த இடத்துல என்ன செடி வைக்கணும், ஒரு குன்று மாதிரி இருக்குன்னா அந்த இடத்துல என்ன மாதிரி மரம் வைக்கணும் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக நல்லா யோசித்து பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே செம்ம அழகாக இருக்குது. இந்த கார்டனிங் டீமுக்கு உண்மையிலேயே ஒரு ஹேட்ஸ் ஆஃபுங்க, அருமையாக பண்ணியிருக்காங்க. அப்படியே பாருங்கள், மழை தண்ணி பேஞ்சது வடிஞ்சு அப்படியே வந்து இந்த குளத்துல விழுந்துருது. அப்படி தான் செட் பண்ணியிருக்காங்க டிஃபால்ட்டாகவே. இது எல்லாமே சிங்கப்பூருக்கு நீர் ஆதாரத்துக்கு ரொம்ப உதவும். ரைட்டா? பாருங்கள் அந்த லேண்ட்ஸ்கேப்பை எவ்வளோ அழகாக பில்ட் பண்ணியிருக்காங்கன்னு. அப்படியே ஒரு குன்று, கீழே வந்து தண்ணி தேங்கி அதில் ஒரு குளத்துல அப்படியே செடி பாருங்கள். இந்த செடியெலாம் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு. இந்த செடி குளத்துலேருந்து வருது. எப்படி தான் இங்கே செடி வைக்கிறாங்கன்னு தெரில. எல்லாமே வெவ்வேறு வெரைட்டிங்க, ஒன்று பார்த்து மாதிரியே இல்லை, எல்லாமே வெவ்வேறு மாதிரி தான் இருக்குது. வாங்க அப்படியே போவோம். அப்படியே வெளியே போகிற பாதைங்க. வாங்க அப்படியே வெளில போவோம். நாங்கள் ரெண்டு பேரும் ஆல்மோஸ்ட் இங்கே முடிச்சுட்டு இப்போ வெளியில் போகிறதுக்கான பாதையில் வெளியில் போயிட்டுருக்குறோம். மூணு சிங்கப்பூரில் புல் வந்து ட்ரிம் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், ட்ரிம் பண்ணிட்டுருக்காங்க பாருங்கள், எப்படி பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இப்படி தாங்க மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க சிங்கப்பூரில். புல்லெல்லாம் அப்பப்போ ட்ரிம் பண்ணி கரெக்டாக ஷேப் பண்ணி அப்படி வைக்கிறனால தான் இந்த இடம் நமக்கு பார்க்குறதுக்கே பயங்கர அழகாக இருக்குது. ஸோ இது வந்து சிங்கப்பூர் கார்டனை ட்ரிம் பண்ணுறாங்க. அதிகமாக நம்மளுடைய தமிழ் மக்கள் தான் இங்கே வேலை பார்க்குறாங்க. இந்த மாதிரி கார்டனிங்லெல்லாம் நம்ம நிறைய பேரை சந்தித்தோம். இங்கே எல்லாருமே நிறைய தமிழ் மக்கள் சிங்கப்பூரில் இந்த மாதிரி அழகுபடுத்துறதுக்கு பண்ணுறாங்க. தமிழ் மக்களுக்கெல்லாம் கேட்டுக்கிறோம், தயவு செஞ்சு நம்ம நாட்டையும் இந்த மாதிரி பக்காவாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு உங்களால் உதவி எல்லாம் பண்ணுங்க. நம்ம ஊரில் இந்த மாதிரி கார்டன்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம மக்களும் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால் நம்ம தமிழ் மக்கள்கிட்ட இதையும் கேட்டுக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் இங்கே கற்றுக்கிட்டதை நம்ம ஊர் இளைஞர்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. லேண்ட்ஸ்கேப்பை எப்படி பில்ட் பண்ணியிருக்காங்கண்ணே, செம்ம அழகாக பில்ட் பண்ணியிருக்காங்க. நடுவில் ஒரு சின்ன குட்டி பிரிட்ஜ் வச்சுருக்காங்க. அது இங்கிட்டும் பாருங்கள், இவங்களே இது எல்லாமே வடிவமைச்சிருக்காங்க. மண்ணை அப்படியே கொட்டி ரைஸ் பண்ணி அதில் மேலே புல் புல் தரைகள் ஃபார்ம் பண்ணி அந்த புல்லை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி ரொம்ப அழகாக இருக்குங்க. எங்கிட்டு திரும்பினாலும் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒரு லேண்ட்ஸ்கேப் க்ரியேட் பண்ணி அது நடுவில் ஒரு பாதை எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. இதுக்குன்னு வடிவமைச்சிருக்காங்க. எப்படி போகுது பாருங்க, ரெண்டு சைடும் பாருங்க, அப்படியே வயல்வெளி மாதிரி ஒரு ஃபீலு. ஆனால் புல்லு தான், கோரை புல்லு தான் ரெண்டு சைடும். எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க, அருமையாக செட் பண்ணியிருக்காங்க பாருங்க. இடத்த ரெண்டு சைடும் நடுவில் அழகாக ஒரு பாதை போட்டு அதுக்கு ஜல்லி போட்டு ரெண்டு சைடும் கோரை புல்லை வளர்த்து செம்மையாக இருக்குது இந்த ஸ்பாட்டு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்படி போனோம். இங்கே பாருங்க எவ்வளோ நாய் பாருங்க கூட்டிகிட்டு வராங்க பாருங்க வாக்கிங்க்கு. மார்னிங்கு ஏகப்பட்ட நாயை வா கூப்பிட்டு வராங்க வாக்கிங்க்கு. எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் டாக் இருக்குது பாருங்க. ஒவ்வொரு நாயும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஒரு செட் ஆஃப் குதிரையை கூட்டிகிட்டு வர மாதிரி கூப்பிட்டு வர்றாங்க. பாருங்க எவ்வளோ டாகிஸ் பாருங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க.
ஓகே மக்களே, இதோட நாம் இந்த vlog-ஐ முடிச்சுப்போம். நாம் இப்போ JapaneseGarden இன்றைக்கி மார்னிங் ஃபுல்லாக ரவுண்ட் அடித்தோம். ஃபுல்லாக உள்ளே எல்லாமே பார்த்தோம். உள்ளே எல்லா இடமும் பார்க்குற எல்லாமே சீனரிஸாக இருந்தது. ஸோ இதோட நம்ம இந்த vlog-ஐ முடிச்சுப்போம். நம்மளுடைய இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணால் தான் யூடியூப் நம்மளோட வீடியோஸை மற்றவங்களுக்கு காட்டுவாங்க. அதனால் மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள், அது மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ சிங்கப்பூர் வந்தீங்கன்னா வெறுமனே இந்த பில்டிங்ஸு, அந்த லேக் சைடு இதெல்லாம் பார்க்காம இங்கேயும் வாங்க. இந்த மாதிரி ஒரு மூணு கார்டன் இருக்குது, பார்க்கறதுக்கே செம்ம அழகாக இருக்குது. So life is to enjoy. So enjoy மக்களே, சிங்கப்பூர் வாங்க, இந்த கார்டன்ஸ் எல்லாம் பாருங்கள், நேச்சரோட பியூட்டியை பாருங்கள். இதோட நம்ம இந்த vlog-ஐ எண்ட் பண்ணிக்கிறோம். பாய்.